வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada கனேடிய தமிழ் செய்திகளுடன். சற்று முன்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது G seven மாநாட்டிலே ட்ரம்பும் மார்க் கர்னியும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் வர்த்தக வரிகள் தொடர்பாக எந்த ஒரு உடன்பாடும் எட்டப்படவில்லை. இரண்டு தலைவர்களும் தற்போது வர்த்தக ஒப்பந்தம் குறித்து வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்பை பொறுத்தவரையிலே தன்னுடைய நிலைப்பாடுதான் சரியானதும் இலகுவானதும் என்று சொல்லியிருக்கின்றார். அதேபோல கார்னியினுடைய நிலைப்பாடானது சிக்கலான ஆனால் நல்ல ஒரு சில நிலைப்பாடுகளை கார்னி வைத்திருக்கிறார் என்பதையும் ட்ரம்ப் தரப்பு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அடுத்த முப்பது நாட்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக பேச்சுவார்த்தைகளை விரைவுபடுத்துவதற்கு இரண்டு நாட்டு தூதுக்குழுக்களுக்கும் இரண்டு நாட்டு தலைவர்களாலும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இதேபோல மத்திய கிழக்கு பதட்டம் காரணமாக ட்ரம்ப் G seven மாநாட்டை விட்டு முன்கூட்டியே புறப்பட்டிருந்தார். இதேபோல இந்த G seven மாநாட்டிலே ட்ரம்ப் பிரித்தானியாவுடன் ஒரு வர்த்தக வரி ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திட்டிருக்கின்றார். இதேபோல கனடா தரப்பை பொறுத்தவரையிலே தங்களுடைய தயாரிப்புகள் மீதான வரிகள் முழுமையாக அமெரிக்காவினால் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டை பார்க்கின்ற போது ரஷ்யாவை ஜி எயிட்டில் இருந்து வெளியேற்றியது தவறு என்று தவறாக குறிப்பிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் இரண்டாயிரத்து பதினான்கு உக்ரைன் படையெடுப்பு மற்றும் கிரிமியாவை இணைத்ததை அடுத்து கனடாவின் அப்போதைய பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் தலைமையினால் மற்ற ஏழு உறுப்பினர்களும் ரஷ்யாவை வெளியேற்ற வாக்களித்ததுதான் ஜி எயிட்டிலிருந்து ரஷ்யாவை வெளியேற்றியதற்கான காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.